மனித நோட் மையில நீன பட் பட் ஏன்னா நிதினா கண்டில் நோட் எதிரி நான் ஏ பட் ஆக்கே சுய எந்த மஸ்தி கித்தினது மஸ்தான் மக்க

സൂര്യനെ ഓദ്ക്കണ്ടേ അഭ്യാസ ഊട്ടല്ലോ അത് നടി സ്വല്പ ബാത്രൂം ഹോ ഫ്രെഷ് ആർത്തേവി തീ സുരേഖ അമ്മ ആന്റി മസ്ത് അടിമാർ തോടില പൂ മസ്ത് ഊട്ട ഹു ജനസ് ജഡ്ദ് ബിട ഏന கபா கிபா ஜின் நானே பாத்ரூம் ತಲೆಯೋಲೆ ಇದೆಯೊಳಗೆ ಸುಖದ ಮಳೆ ಒಳಗೊಳಗೆ ಬಳಿ ನೀರುವಾಗ ಬಿಸಿ ಮುತ್ತು ತರು ಹೊತ್ತು ಹೊಸ ಮುತ್ತು ನನಗೆ ಬಂತು ಪೊಡೋರ ಪರಬೇಕಾಗಿತ್ತಿಗೆ ಮೊದಲು ಊಟ ಮಾಡ್ತೇನೆ ಪಾಪ ಹೊಟ್ಟ ൂര്യോ അസ്ാ ബാ ദ നാളിത്തോടും ഹാംഗ്വീവിന അതിഥി ദേവഭവ അോദന പാലസ്തേവി നനീയർ അവർ ചലോ നോട് കള്സ് കേ நீராரி குற நீட்டங்க சூரிய ஊட்டாரு சூரிய அவருமேல மனிக்கு அடிகளை பூர்த்தி கோழின தந்தூரி அட்மாடுவா அத்தி சத் இவ் மனியாக நான் யாரி நோட்ரங்கல அவங்க காடஸ்வாட்ஹோகிடுதா இவரேனிவா எட்டச்சோட்கொழா நிர்மலக்க அடிகி மாதிரி ஜரத் இவ்வாந்த மாசி தக்கித்வா அண்ணா சார் இல்ல நம் டில்ல പഡ് മസ്ത്സ പടനീന